தென்காசி மாவட்ட பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக வாக்காளர்களுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள கணக்கீட்டு படிவங்களை நிரப்பி வழங்கிட உதவி செய்யும் விதமாக வருகிற சனி இருபத்தி இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ஞாயிறு இருபத்தி மூன்று பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய இரு தினங்களில் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் அமைந்துள்ள அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வாக்காளர் உதவி மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. இந்த உதவி மையங்களில் வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்வது குறித்தும் மற்றும் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் விவரங்களை கண்டறிந்து வழங்கவும் உதவி செய்யப்படும். இந்த வாய்ப்பினை பொதுமக்கள் தவறாது பயன்படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் வாக்காளர்கள் நிரப்பப்பட்ட படிவங்களை தங்கள் வசம் வைத்திருந்தால் அதை உடனடியாக வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர், தென்காசி.